தானத்தில் சிறந்த அன்னதானம் இன்று எங்களுடைய வாரி வள்ளல் கருணா அறக்கட்டளை சார்பாக அன்னதானம். இப்போ இவங்க ரெண்டு பேருமே சமையல் மாஸ்டர் தான். அவங்களால முடிஞ்ச ஒரு ஆலய பணியை நம்ம சொன்ன உடனே செஞ்சு தருவாங்க எப்பயுமே. அதனால் எங்கள் அறக்கட்டளை எங்களுடைய யூடியூப் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தர்மம் செய்வோம். அந்த ஆயாவும் இந்த வந்து வாரம் ஒரு முறை அவங்களால முடிஞ்ச வேலையை செஞ்சு தராங்க. அதுக்கே நம்ம பண்ண புண்ணியம். அவனருளாலே அவன் அவன்தான் வணங்கி சிந்தை மகிழும் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓரை உரைப்பான் யான். அந்த மாதிரி இந்த ஆலயத்தில் நம்ம செய்யக்கூடிய வேலைகள் நம்ம இந்து தர்மத்தை பிரகாரம் ஒரு அன்னதானம் போடணும், அவ்வளோதான். எது இருக்கோ இல்லையோ, நிறைய பேர் நம்முடைய பெரியவங்க, பிள்ளைகள் எல்லாமே இந்த மாதிரி நிறையா பேர் வீட்டிலேருந்து பெற்றவங்களுக்கு சாப்பாடு போடுறதில்ல. அதனால் இது ஒரு நல்ல விஷயம், தர்மம். இந்த பாருங்க, உலகத்தை ஆளக்கூடிய எங்கள் அப்பன் முருகன் வள்ளி தெய்வானை அவருடன் இந்த ஆலயத்தில் அருள்காட்சி கொண்டு இருக்கிறார். அவருடைய அருள் இருக்கும் வரை எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் இந்த அன்னதானத்தை செய்வோம். அதற்கு எங்கள் கூட உறுதுணையாக இருக்கக்கூடிய மங்கலம்பேட்டை பெரியோர்கள், இந்த அறக்கட்டளை உறுப்பினர்கள், அவர்கள் எல்லாத்துக்குமே எங்களுடைய நன்றி. நாங்கள் எங்கள் யூடியூப்பில் பெரும்பாலும் ஆன்மீகம் தான் நிறைய போடுறோம். ஒரு சில விஷயங்களை நாங்கள் எடுத்து போடுவோம் தொழில் சம்மந்தமாக. ஒரு சில இதுகளை அப்படி தான் இது பண்ணுவோம். ஓம் நம சிவாயா. நன்றி.